தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஐயோ, நல்லா மழை வருமா இன்னைக்கு? துணியெல்லாம் வெளியே காய போட்டிருக்கேன்.
துணியெல்லாம் கரெக்டா எடுத்துரு.
என்னங்க, இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும்ல, நம்ம போயிட்டு வரோமா?
வேண்டாம், மழை நல்லா பெய்யுது வெளியே. அங்க போனா நசு நசுன்னு தான் இருக்கும். மண்டபத்துல வர வைக்கல, தெருவுல தான் வச்சிருக்காங்க. நம்ம பிறவு போவோம்.
அப்படியா, சரி சரி.
லுக்கு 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 செலினா. வா, அக்கா மடியில வந்து உட்காரு. உன் பேர் என்னது? செலினா. செலினா இல்ல, செலினா. உன்னை பார்க்க லைட்டா வாசுகிக்கு தங்கச்சி மாதிரி இருக்கு. செலினா, உனக்கு பார்பி பிடிக்குமா? பார்பி பார்பி பொம்மை. ஆமா, அந்த பார்பி பொம்மை நான் தான். நான் சிரிக்கிற மாதிரி சிரிக்கா. வரல, அப்போ விடு.
மௌலிமா, உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போகணுமா.
அத்தை, செலினாவை என் கூட அனுப்புங்களா?
ஐயோ வேண்டாம்மா, நீ மட்டும் போயிட்டு வா. செலினா அங்க இருக்கட்டும்னா நீ நாளைக்கு பார்க்க வா.
ப்ளீஸ் அத்தை, உங்க வீட்டில் ரொம்ப போர் அடிக்கும்.
அப்போ அத்தை உன்னை விட வாரேன், அப்போ செலினாவை கூட்டிட்டு வாரேன்னு நம்ம இப்போ போவோமா?
ஆ.
என்னங்க, அண்ணா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வாரேன். வா கிளம்புவோம்.
ஜெசிகா, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுமா. உனக்கு தலையில பூ வச்சிருக்கிறது தலை வலிக்குதா? இல்ல அத்தை, ஒன்றும் பண்ணல. ஓகேடா. சரி, உனக்கு பேபி ஷவருக்கு எப்போ ட்ரெஸ் எடுக்க போகலாம்? என்னைக்கு பேபி ஷவர்? பேபி ஷவர் எப்படி நெக்ஸ்ட் வீக் இருக்கும்டா. இப்பவுமே பிளவுஸ் எல்லாம் எடுத்தா தானே ஸ்டிச் பண்ண முடியும். அத்தை, அன்னைக்கு கல்யாண சாரி வேணாமா? ஓ, உனக்கு கல்யாண சாரி கட்ட பிடிச்சிருக்கா? அப்போ நீ கல்யாண சாரி கட்டுறியாடா? அப்படி இல்லை. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு சாரி எடுக்கலாம். உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நீ கேட்டு, ஓகேவா?
ரோஸ், ஜெசிகா, அப்பா வந்திருக்காங்க, வா.
அப்பா.
மாமா உள்ள வாங்க.
அப்பா வாங்க.
நல்லா இருக்கியாமா?
ஆமாப்பா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாமா, அப்பா நல்லா இருக்கேன். அத்தா உள்ள வாங்க.
இங்க பக்கத்துல ஒரு வீட்டுல வேலை இருந்து அதான் அங்க பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. ரோஸ்,
அண்ணா காஃபி குடிக்கிறீங்களா, ஜூஸ் குடிக்கிறீங்களா?
இப்போ அந்த வீட்டுல காஃபிலாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். ஒரு டம்ளர்ல தண்ணி மட்டும் தாங்க. பாப்பாக்கு ஸ்கூல் லீவா? இல்ல இல்ல, ஸ்கூல் உண்டு. அவ ஆன்லைன்ல கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்கா. ஓ அப்படியா?
அண்ணா நாங்க.
ம்.
அம்மா இப்போ வந்துருவா. பாட்டிமா உனக்கு தான் சமைச்சிட்டு இருக்கேன்னு, நீ நல்லா சாப்பிடணும். உனக்கு இந்த தோசை பிடிக்குமாமா? என்ன வந்தனா பேசாம அமைதியா இருக்கா? எங்க பிள்ளைக்கு என்னாச்சு? தோசை சுடுறத பார்த்துட்டு இருக்கியோ? டேய் கிறிஸ்டோபர், இங்க வாடா, உங்க மாமா கூப்பிடுறாங்க.
ஆ மாமா சொல்லுங்க. மருமகனே, ஜெசிகாக்கு வளகாப்புக்கு துணி இன்னைக்கு எடுக்க போகுமா? ஏன்னா மழை வர ஆரம்பிக்கா, அதுக்கப்புறம் நம்மளால போக முடியாது. இன்னைக்குன்னா வசதியா இருக்கும். எனக்கு எதுனாலும் ஓகே தான், இன்னைக்கு போகலாம். கிறிஸ்டோபர், நீ ஜெசிகாக்கு துணைக்கு இங்க இருமா, ஜூலி இருந்தா பாத்துட மாட்டா. நீ இங்க இருந்த, நாங்க மட்டும் போயிட்டு வரோம். Okay daddy.
Daddy நான் வரலாமா?
நீயும் வா.
என்னங்க நம்ம மட்டும் போனா நல்லா இருக்காதுல்ல? நான் சுமதி அன்னைக்கு ஃபோன் பண்ணி வரீங்களான்னு கேக்கட்டா?
ஆமா கேட்கணும்ல. சரிம்மா நீ கேளு. மருமகனே, ஜெசிகா எங்க இருக்கா? உள்ளதான் இருக்கா. சுமதி, உனக்கு போன் அடிக்கி.
ஐயோ போனை சைலண்ட்லயே போட்டிருக்கேன்.
ஆமா சீக்கிரம் எடுத்து பேசு, யாருன்னு பாரு.
இவாள கொஞ்சம் பிடிங்க.
தாத்தாட்ட வாங்க.
ஹலோ அண்ணி, ஜெசிகா வளகாப்புக்கு துணி எடுக்க போறோம், நீங்க வரீங்களா? இப்போமா? ஆமா இப்போந்தான். உங்களுக்கு ஏதோ வேலை இருக்கா? இல்லம்மா இல்ல, நீ போனவே நான் வரேன். ஆ ஆ ஆ.
யாரு?
ரோஸ் தான். ஜெசிகா வளகாப்புக்கு துணி எடுக்க போறாங்களாம், அதான் வாரீங்களான்னு கூப்பிட்டா. என்ன மட்டும் தான் கூப்பிட்டுருக்கான்னு நினைக்கேன். அப்போ கண்டிப்பா போகணும்ல. நான் போயிட்டு வரேன்னு, நீங்க வந்தனவ பாத்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அனிதா வந்துருவா.
சரி சரி, நீ பாத்து போ.
வந்தனா பாட்டிமா போயிட்டு வரேன்னு. இப்ப அம்மா வந்துருவா. தாத்தா கூட நல்ல பிள்ளையா இருக்கணும்.
புஜ்ஜு குட்டி, இது யாரு?
எப்பா
அங்க பாரு யாரு வராங்கன்னு. உங்க பெரிய சித்தி வாரா. மேரி வா.
என்ன நல்லா இருக்கியா? வந்தனா எவ்வளவு அழகா இருக்கா.
என்ன மேரி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா?
ஆமாண்ணா, மௌலி துணைக்கு தான் வந்தேன். நல்லா மழை பெய்தா வேற அவ செலினா வீட்டுக்கு வரணும்னு சொன்னா, அதுக்கு தான். அண்ணிலாம் எங்க?
அவ இப்பதான் ரோஸ் வீட்டுக்கு போயிருக்கா. எல்லாரும் துணி எடுக்க போறாங்களாம் ஜெசிகா வளகாப்புக்கு.
ஓ அப்படியா, சரிண்ணா. அண்ணா நான் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்னா நிறைய வேலை இருக்கு. நான் இன்னொரு நாள் வந்து ரொம்ப நேரம் இருக்கேன்.
ம் சரிம்மா, பார்த்து போ.
அத்தை ப்ளீஸ் அத்தை, செலினா மட்டும் அங்கே இருக்கட்டும், வந்தனாலாம் இருக்கால, ப்ளீஸ் அத்தை.
ஆ மேரி, செலினா அங்க இருக்கட்டும். நான் கார்ல வந்து ஒரு அரை மணி நேரத்துல அங்க வந்து விட்டுறேன். நீ இங்க விட்டுட்டு போ, நான் இருக்கேன்ல, ரெண்டு பேரையும் பார்த்துடுவேன்.
ஆ சரிண்ணா. செலினா இங்கே மௌலியக்கா கூட விளையாடிட்டு இருன்னு, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
இங்க வா, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க, நம்ம விளையாடுவோம்.
மௌலிமா, அப்பா கொஞ்ச நேரம் உள்ள படுத்திருக்கேன். நீ ரெண்டு பேரையும் பாத்துக்கன்னு கதவை நல்லா பூட்டிக்க, வெளியெல்லாம் போயிடாத.
ஆம். வந்தனா தானே இது? <laughs> வந்தனா, நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. வந்தனா சித்தின்னு கூப்பிடு. செலினா நீ இல்ல, வந்தனா. வந்தனா சித்தின்னு கூப்பிடு. ஐயோ செலினா, நான் உனக்கு சித்தி வராத, அண்ணி தான் வரோன்னு நினைக்கிறேன். வந்தனா அம்மா நீ அமைதியா இருக்கா? அப்பாமே இருந்து பார்த்துட்டு இருக்கேன், அமைதியாவே இருக்கா, அடி வாங்கிருவா பத்துக்க.
மௌலி.
எப்போ சும்மா. வந்தனா, செலினா தான் என்னமே எனக்கு ஃப்ரெண்டு, நீ ஏன் சொல்லு பேச்ச கேட்கவே மாட்டேக்கா. செலினா இங்க வா மக்களே, இங்க வா. ஐ சித்தின்னு கூப்பிட்டுட்டா. செலினா அங்க போய் உட்காரு போ. இப்போ நான் தான் உங்க டீச்சர். நான் சொல்றத திருப்பி சொல்லணும் சரியா? ஆ ஆன்னு சொல்லுங்க. வந்தனா ஆ சொல்லு, ஆ சொல்லு. செலினா நான் உன்னை என்ன பண்ணேன், எதுக்கு நீ அழுறா? ரெண்டு பேரும் அழாதுங்க, அழாதுங்க. நான் என்ன பண்ணேன்? பு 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 டிஸ்கோ வந்தனா செலினா டிஸ்கோ. அழாதுங்க. நான் என்ன பண்ணேன்? ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கிறேன். உங்க வீட்டுக்கு போங்க, ரெண்டு பேரும் அங்க போங்க.
ஜெசிகா, பத்திரமா இருமா, நாங்க போய் துணி எடுத்துட்டு வரோன்னு உடனே வந்துடுவோம்.
ஆ ஓகேப்பா. ஜெசிகா, கிறிஸ்டோபர் இங்க தான் இருப்பான்டா. உனக்கு சாப்பிட எதுவும் வேணுமா? அத்தை வாங்கிட்டு வரட்டா? இல்ல அத்தை, இங்கே நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு, எனக்கு வேண்டாம். ஓகேம்மா, நல்லா ரெஸ்ட் எடு, நாங்க போயிட்டு வரோம்.